எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, தோசைக்கு சாம்பார், சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அப்படி தானேங்க சாப்பிட்றோம். இப்போ தோசைக்கு சூப்பர் குழம்பு ஒன்று செஞ்சு காட்டலாங்க. அதுக்கு தேவையான பொருள் பாருங்க. கொஞ்சோண்டு ஒரு 150 கிராம் கிட்ட, 50 கிராமுக்கு மேலே சுண்டக்கடலை, ஹெல்த்தியான பருப்புங்க. சுண்டக்கடலையை இந்த குக்கரில் வேக வச்சுருக்கிறேன் பாருங்கள். குக்கரில் வெந்திருக்குதுங்க. காலிஃப்ளவர் பாருங்கள், எடுத்து மஞ்சள் போட்டு ஒரு கொதி தண்ணி. ஏன்னா இதில் புழு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, புழு இருக்கும் இல்லையா, நமக்கே எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா, போட்டு வச்சுருக்கிறேன். அடுத்து ஒரு 3 பழங்க மிக்சியில் போட்டு, இதை போட்டு மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாங்க அந்த பழத்தை. சரி, இப்போ மிக்சியில் போட்டு பார்க்கலாங்க. அடுத்து என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாங்க. இதை இப்போ மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வரேன். சட்டி வச்சாச்சுங்க. ஆயில் ஊற்றிக்கலாங்க. உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அது ஊற்றிக்கலாங்க. அப்படி காட்டிக்கோங்க, கொஞ்சம் செய்கிற மாதிரி பண்ணுற மாதிரி பின்னாடி நீட்டாக தெரிகிற மாதிரி. இப்போ நம்ம செய்யலாங்க. சூப்பராக இருக்குங்க தோசைக்கு. இப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? நல்லா இருக்குது. சட்னி, ஒரே சட்னி, தேங்காய் சட்னி விட்டால் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி விட்டால் தக்காளி சட்னி, இல்லைன்னா சாம்பார், அப்படி தானேங்க சாப்பிடுவீங்க. அப்படித்தான் தெரியும் நமக்கு. நான் தெரிகிறவங்களுக்கு தெரியுங்க. இந்த மாதிரி பண்ணோன்னா இது என்ன சொல்கிறது, குருமா குழம்புன்னு சொல்லிக்கலாம், குழம்புன்னு சொல்லிக்கலாம். சூப்பராக சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? சரி, இப்போ நம்ம தாளிக்கலாங்க. நம்ம என்னென்ன சேர்க்கலாம் பார்த்துக்கலாம். கடுகு, வெங்காயங்க, வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வெங்காயம் நறுக்கி வச்சுக்கிறேன். சரிங்க, நல்லா போட்டுக்கோங்க. போட்டு பெரிய வெங்காயங்க வெட்டி வச்சுருக்கிறேன், போட்டுக்கோங்க. ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பூண்டுங்க, இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போதுங்க. நல்லா வணக்கிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம வைக்கும் போதே ஜம்முன்னு இருக்கும்.
நீங்கள் வைக்கும்போது சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி கூட வச்சுக்கலாங்க. தோசைக்கு, இட்லிக்கு கூட, இட்லிக்கும் சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லைட்டாக வணங்கினா போதுங்க. இஞ்சி பூண்டு போட்டாச்சுங்க. ஒரு 3 மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் நிறையா வேணும், நிறையா போட்டுக்கோங்க. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் மக்களே, ட்ரை பண்ணுங்கள். தக்காளிங்க ஒரு 3 பழம், 3 பழம் அரைச்சி ஊற்றிருக்கிறேன். சும்மா லைட்டாக அரைச்சி விட்டாலே போதுங்க ஓரளவு. அப்போ தான் நல்லா இருக்குங்க குழம்பு, நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கிறதுக்கும் இப்படி போடுறதுக்கும் நான் எல்லா குழம்புக்கும் நம்ம வீடியோ எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. நான் இப்படி தாங்க பண்ணுவேன். நான் வேணால் நம்ம பண்ணுறது தானேங்க சொல்லி காட்டணும். உங்களுக்கு சொல்லி காட்டணும்னு ஒன்றும் பண்ணக்கூடாது இல்லையா? நாங்கள் எப்படி சமைக்கிறோம் நல்லது, நாங்கள் எப்படி சாப்பிட்றோம் நல்லது, அதை தாங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அப்படி தாங்க செஞ்சு போடுறேன். நல்லா வணங்கிடுச்சுங்க. கொஞ்சம் பொடி போட்டுக்கலாங்க. 3 ஸ்பூனு குழம்பு பொடி தான். நீங்கள் என்ன பொடி யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னாலும் கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கோங்க. எங்களுக்கு வேண்டாங்க. கரம் மசாலா போட்டால் இஞ்சி பூண்டு போட்டுருக்குது. ஏன்னா கரம் மசாலா போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு, ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்குது. வேணும்னா போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். போனாங்கன்னா வச்சு கொடுத்து விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. காலேஜ் பிள்ளைகளை வந்து சேஃப்டி இல்லைங்க. நியூஸில் பார்த்தா பயமாக இருக்குது மக்களே. பிள்ளைகளை வந்துச்சு தான் வச்சுக்கோங்க. சின்ன பிள்ளைகளைக்கும் பஞ்ச் கிடையாதுங்க, பாதுகாப்பு கிடையாது. அதனால் சின்ன பிள்ளைகளையும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா யூடியூப்புங்கிறதுனால எல்லோரும் பார்க்கறனால நம்ம சமைச்சு போடுறோமே, நம்ம நல்லது சொல்லணும், நல்லது செய்கிறனால நம்ம நல்லது சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு வாஞ்சங்க. அதனால தாங்க சொல்கிறேன். சின்ன பிள்ளைகளை கூட இப்போ ஆபத்தாக இருக்குதுங்க. கவனமாக போங்க மக்களை. உங்கள் பிள்ளைகளை கவனமாக வளர்த்துவாங்க. நம்மளும் கவனமாக போகணும். அடுத்து போடலாங்க. கடலை கடலை வந்துருச்சு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது, சரிங்களா? சரி, ஒரு தடவை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அப்புறம் அடுத்து விட மாட்டீங்க. ஒரு தடவை வச்சு பார்த்துட்டிங்கன்னா விட மாட்டீங்க. காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் மக்களே. எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் தண்ணி தேவையான கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி ஊற்றிக்கோங்க. கட்டியாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஆல்ரெடி மஞ்சள் போட்டிருக்கிறோம். காலிஃப்ளவருக்கு லைட்டாக போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கும் மிச்சம் இருந்தால் சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம் மக்களே. லைட்டாக மஞ்சள், லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவில் செய்கிறீங்கன்னு தெரியல, உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் மக்களே. பருப்பு வேக வச்சுருக்குறோம். ஒரு கொதியில் போட்டிருக்குறோம். காலிஃப்ளவரும் மசாலாவும் வணக்கிட்டேங்க. நல்லா வணக்கியாச்சு. 2 கொதி வந்தால் போதுங்க, சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இட்லிக்கும் எடுத்துக்கிடலாம். சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. போதுங்க. இந்த கட்டி இருக்கட்டுங்க. ஏன்னா நான் தொட்டு சாப்பிட்ணும்ல. சூப்பராக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கடலை காலிஃப்ளவரு சூப்பராக ஆயிடுச்சு. எல்லாம் தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பர் சூப்பர் காம்பினேஷனுங்க. சரி, நான் இப்போ அடுத்து இது மாற்றிக்கலாங்க, தட்டுக்கு மாற்றிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. தோசைக்கு சுண்டக்கடலை காலிஃப்ளவர் குழம்பு ரெடிங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creekங்க. அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.